ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பத்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி பணிகள், நலத்திட்ட உதவிகள் திருப்பூர் மாவட்டத்திற்கு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு சாதனைகளையும் நான்கு ஆண்டுகள்ல நம்ம திருப்பூருக்கு நாம செஞ்சிருக்கிறோம். ஆனா அதிமுக ஆட்சியில திருப்பூரின் வளர்ச்சிக்காக குறிப்பிட்டு சொல்லும்படியா ஏதாவது செஞ்சிருக்காங்களா? அதிமுக ஆட்சி காலத்துல திருப்பூர் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டுச்சு என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரையிலான கழக ஆட்சியில திருப்பூரினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்று ரயில்வே பாலங்கள் உட்பட ஐந்து பாலங்களை கட்டுவதற்கு ஆணையிட்டார். ஆனா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பணிகளை எல்லாம் முடக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் கழகம் ஆட்சி மலர்ந்ததுக்கு பிறகுதான் மீண்டும் அந்த பணிகளை முழுவீச்சில் இப்ப நம்ம செஞ்சுட்டு வரோம். எஸ்ஆர்சி மில் அருகே மன்னரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி அமைச்சிருக்க அமைச்சிருக்கக்கூடிய கல்லூரி சாலையிலிருந்து மங்கள சாலை வரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் யூனிவர்சல் தியேட்டர் பகுதியிலிருந்து மாநகராட்சி பூங்கா வர சுரங்க பாலப்பணிகள் ஆகியவை நடைபெற்று வருது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் பேசணும், சட்டமன்றத்திலையும் நாம தொடர்ந்து குரல் கொடுத்தோம். அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வந்து பணிகளை முடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறோம். அதே போல கோவை, திருப்பூர் மாவட்டங்களோட வேளாண்மைக்கு மிக மிக அடிப்படையாக இருக்கிறது பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து இது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மகத்தான திட்டத்தை உருவாக்கின பெருமக்களுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பு செய்கிற வகையில நினைவகம் அமைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு அடுத்து அங்கதான் நாங்கெல்லாம் போக போறோம். நான்கு லட்சம் ஏக்கர் பரப்புக்கு பாசனம் தரும் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் அமைய காரணமான பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் அமைச்சர் சி சுப்பிரமணியம் அவர்கள், மரியாதைக்குரிய வி கே பழனிசாமி கவுண்டர் அவர்கள், பெரியவர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள், இந்த நால்வர் சிலைகளுடன் கூடிய அரங்கத்தை நம்ம அரசு அமைச்சிருக்கு.
இந்த திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று தியாகி வி கே பழனிசாமி அவர்களும் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களும் பெரும் முயற்சி எடுத்தாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தலைன்னா பதவி விலகிவிடுவேன் என்று பெருந்தவர் காமராஜ் அவர்களே சொன்னவர் வி கே பழனிசாமி கவுண்டர் அவர்கள். அதனால்தான் அவங்க திருவுருவச் சிலையை அரங்கத்தில் வச்சிருக்கிறோம். இந்த திட்டப்பணியின் போது ஏற்பட்ட விபத்துல, ஆக்சிடென்ட், அப்படி விபத்துல உயிர் நீத்தவர்களுக்கும் ஆழியாறில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தையும் திறந்து வைக்க இருக்கிறோம். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் தொடங்கப்பட்டு அக்டோபர் ஏழாம் தேதியை பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட நாளாக அறிவிச்சு ஆண்டுதோறும் கொண்டாடி வர்றதும் நம்ம திராவிட திராவிட மாடல் ஆட்சி தான். செஞ்சு முடிச்ச சாதனைகளை, செய்யப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி நான் சொன்னேன். ஆனா என்னதான் இருந்தாலும் உங்க மாவட்டத்துக்கு வந்துட்டு, திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியா வெளியிடாம போக முடியுமா? சாமிநாதன் விட மாட்டார், கயல்விழி செல்வராஜன் விட மாட்டார், நீங்களும் விட மாட்டீங்க. அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் அடுத்த கட்டமான நீராறு நல்லாறு மற்றும் ஆனைமலையாறு திட்டமானது திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருது. அதை செயல்படுத்த கேரள மாநில அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுத்து வர்றோம். நம்ம விவசாயியுடைய இந்த கனவு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும். இரண்டாவது திட்டம், இரண்டாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட பாசன பகுதியில் பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாம இருக்கு. அது குறித்து பாசன சங்க தலைவர்களும் விவசாயிகளும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க கோரிக்கை ஏற்று வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்காக இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருப்பூர் மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கிற வகையில நவீன வசதிகளுடன் கூடிய மாவட்ட மைய நூலக கட்டடம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, காங்கேயம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர் வழங்கலை மேம்படுத்த பரஞ்சோதி சிவன்மலை கீரனூர் ஊராட்சிகளில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும்.
ஐந்தாவது அறிவிப்பு, தாராபுரம் வட்டத்தில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறும் வகையில நஞ்சியம்மாபாளையம் கிட்ட உப்பாற்றின் குறுக்க ஏழு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட புதிய தடுப்பணை கட்டப்படும். ஆறாவது அறிவிப்பு, ஊத்துக்குடி வட்டத்தில் ஆறரை கோடி ரூபாய் மதிப்பிட்ட புதிய வெண்ணெய் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து வந்து சட்டத்துறை அமைச்சராக பதவியேற்று உடுமலைப்பேட்டை அரசு கல்லூரி அமைக்க இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்தவருமான மாண்புமிகு எஸ் ஏ சாதிக் பாட்சாவுடைய பெயரில் தாஜ் தேட்டர் அருகில் இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயர் சூட்டப்படும். இது மட்டுமல்ல, இன்று காலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி விவசாயிகள் என்னிடத்தில் மனு அளித்தார்கள். அது குறித்து ஆராய்ந்து பரிந்துரை வழங்க விரைவில் ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைக்கு பார்க்கிறோம், எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன்னு சொல்லிக்கிறார். ஆனா உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும். இதுல செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்க தான் செய்ய போறோம். அது எந்த மாற்றம் கிடையாது. அதனால சொல்றேன், எந்த தைரியத்துல எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினான்னு எனக்கு புரியல. ஆனா நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்கள் இந்த மன்றத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார். அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடர போகுது. ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனாரு. ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்ல, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லையா? அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே நாங்க சொல்லல, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றியா ஒன்றியத்தினுடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு. இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது. இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டாரு. அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு. அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல. இன்னும் பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க, நாங்க அதை பத்தி கவலையே படலை. எங்க பணி மக்கள் பணி. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை, செயல நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு. ஆனா பாவம் அவருக்கு தெரியல, அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை, சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை, இனியும் எடுபடாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரோம். அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம். இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும். இது உறுதி, உறுதி, உறுதி. இத உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதி எடுக்கிறான். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.